தமிழ்நாட்டின் முதலமைச்சருமான திராவிட முன்னேற்றக் கழகத்தின் இளைஞரணி செயலாளரும் தமிழ்நாட்டின் துணை முதல்வருமான உதயநிதி ஸ்டாலின் ஆகியோர்களின் வழிகாட்டுதல் படி கட்சி துணைவ பொதுச் செயலாளரும் தமிழக வனம் மற்றும் காதி கிராம துறை அமைச்சருமான முனைவர் க. பொன்முடி மற்றும் விழுப்புரம் தெற்கு மாவட்ட கழக பொறுப்பாளர் மருத்துவர் பொன் கௌதமசிகாமணி அறிவுறுத்தலின் திருக்கோவிலூர் கிழக்கு ஒன்றியம் தீக்கொடியூர் கிராம ஊராட்சிக்குட்பட்ட வீரணாம்பட்டு கிராமத்தில் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியினை கள்ளக்குறிச்சி மாவட்ட ஊராட்சி குழு துணைப்பெருந்தலைவரும் மாவட்ட திட்டமிடல் குழுவின் உறுப்பினரும் திருக்கோவிலூர் கிழக்கு ஒன்றிய செயலாளரும் மூத்த வழக்கறிஞருமான மு. தங்கம் மக்கள் பயன்பாட்டிற்கு தன் பொற்கரங்காலால் திறந்து வைத்தார். நிகழ்வில் வட்டார வளர்ச்சி அலுவலர் கண்ணன், கொடியூர் ஊராட்சி மன்ற தலைவர் கௌரிமுருகையன், ஒன்றிய அவைத்தலைவர் கு. தீனதயாளன், கட்சி வழக்கறிஞர் நிஜாம், சிறுபான்மையினர் அணி அமைப்பாளர் இம்ரான், விளந்தை வேலவன் நகர் வெங்கடேசன், ஊராட்சி செயலாளர் குமரகுரு வீரணாம்பட்டு கிளை கழக செயலாளர்கள் பி. சீனுவாசன், பழனி, குணசேகர் மற்றும் அரசு அலுவலர்கள், கழக நிர்வாகிகள், பொதுமக்கள் என திரளாக பங்கேற்றனர். கள்ளக்குறிச்சி மாவட்டம் செய்தியாளர் வி. ஜெயசங்கர்.